ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது நடக்குது, கிரக சேர்க்கைகளும் இருக்குது. சமீபத்தில் கிரக மாற்றங்கள்லாம் நடந்து சேர்க்கையெல்லாம் இருந்ததுனால அதனால் என்ன நடக்குங்கிற தாள்களை ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, முக்கியமான சூரிய பகவான் வந்து கிரக பயிற்சி அடைகிறாரு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசிக்கு வராரு. இந்த மாதிரி வரக்கூடிய டைமில் இந்த மாதம் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதமாக பிறக்குது. இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப ஆனி மாதம் நடந்துக்குங்க. ஸோ நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பலன் கிடைக்கும். ஸோ நம்மளோட லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வருவதற்கு காரணம் கூட நவக்கிரகங்கள் தான். அதனால் கிரகங்கள் எப்படி பயணம் செய்யுமோ அதை தெரிஞ்சு நம்ம பலன் அடைஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ ஆனியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய திருமஞ்சனம், மாங்கனி திருவிழா இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வரும். ஆனி மாதத்தில் இன்னும் நிறைய விசேஷங்கள் இருக்குது, விரத நாட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறதையும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து தெரிந்து கொள்ளுங்க. மிதுன மாதம் எனப்படக்கூடிய ஆடி மாதம் புதன்கிழமை பிறக்குது. ஆனி மாதத்தில் பல முக்கிய விசேஷ தினங்களும் முகூர்த்த நாட்களும் இருக்குது. ஆனியில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். அன்னைக்கு நடராஜருக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். அப்புறம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியொட்டி மாங்கனி திருவிழா நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் இந்த மாதிரி நிறைய முக்கிய விசேஷ நாட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன நாட்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்பது சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. இளவேநீர் காலம் தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்பத்தை தணிக்கும். மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தது இந்த ஆனி மாதத்தில் தான். ஸோ ஆனி மாத உத்தர நட்சத்திரத்தில் சிவ ஆலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனம் சாத்தப்படும். அதே போல் ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு சேஷ்ட அபிஷேகம் செய்யப்படும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூட கூடையாக மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழையடி வாழையாக தழைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்தில் பக்தர்கள் வாழைப்பழத்தார்களை காணிக்கையாக படைப்பாங்க. இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள் இருக்குது. ஆனி மாதத்தில் இன்னும் நிறைய விசேஷங்கள் நடைபெற இருக்கக்கூடிய நாட்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். மாத சிவராத்திரி சபரிமலையில் நடை திறப்பு ஆணில விசேஷம். ஆனி அமாவாசை தந்தையர் தினம் விசேஷம். ஆணில ஸ்ரீ நடராஜர் ஆணி திருமஞ்சனம் விசேஷம். ஆணில திருமணஞ்சேரி சேலி தீர்த்தவாரி ரொம்ப விசேஷம். ஆணில காரைக்கால் மாங்கனி திருவிழா விசேஷம். ஆணில பௌர்ணமி வியாச பூஜை சிறப்பு. ஆணில காஞ்சி காமாட்சியம்மன் வியாச பூஜை சிறப்பு. ஆணில திருவண்ணாமலை ஸ்ரீ மாணிக்க வாசகர் உற்சவம் சிறப்பு. ஆணில திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய இதுவும் சிறப்பு. ஆணில ஸ்ரீரங்கம் சேஷ்ட அபிஷேகம் விசேஷம். இதெல்லாம் ஆணில ரொம்ப விசேஷமான நாட்கள். ஸோ ஆணில இந்த மாதிரியான விசேஷமான நாட்களை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆணில இவ்வளோ விசேஷமான நாட்கள் இருக்குன்னா இதற்கு தகுந்தாற் போல் வழிபாடு செய்து பலன் பெறணும். இப்போ உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஆனி மாத பலன்கள் வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். மூலம்ல பிறந்தவங்களுக்கு தனது சுறுசுறுப்பான நடவடிக்கைகளால் அனைத்து காரியங்களையும் சாதிக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகள் மேற்கொண்டிங்கன்னா நல்லது. புதிய நபர்கள் அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கணும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவீங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மன வருந்துபடியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்குவதாற் போல இருப்பார்கள். எனவே எல்லாரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும்.
வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகளை தொடங்கணும். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரத்தால் சக கலைஞர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சூரியன் சஞ்சாரத்தால் திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆனி மாதம் இருக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு பேச்சில் இனிமை சாதுரியம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவு உண்டு மகிழ்வீங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் மன நிம்மதியை தருவார். குழப்பமான விஷயங்களில் கூட உங்களுக்கு சாமர்த்தியமாக முடிவெடுத்து வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பணவரவு திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமை கூடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. பெண்களுக்கு இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் விலகும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கணும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்திராடம் 1ல் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்த கடின சூழ்நிலையிலையும் நிதானமாகவும் சாமர்த்தியமாகவும் முடிவெடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடும். புதிதாக வீடு மன பூமி வாங்க முற்படுவீங்க. தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். பண விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். சக ஊழியர்களுடைய உதவியால் எந்த வேலைகளையும் சரியாக முடிக்கிறது இருக்கும்.
குடும்பத்தில் உறவினரோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இடைவேளை குறையும். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவு ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எந்த காரியத்திலும் வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.